Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம மணத்தக்காளி கீரை எப்படி பதியம் போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் மார்க்கெட்லேருந்து மணத்தக்காளி கீரை வீட்டில் கீரை செய்யறதுக்காக வாங்கிட்டு வருவீங்க இல்லையா, அதில் அந்த மணத்தக்காளி கீரை எடுத்தது போக இந்த மாதிரி தண்டு இருக்கும். இந்த தண்டை நம்ம பதியம் போட்டோம்னாவே இந்த மணத்தக்காளி கீரை நமக்கு நல்லா வந்துடும். இப்போ இந்த மாதிரி பாட் எடுத்துக்கோங்க. இது oil can, 5 litre oil can எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து நீங்கள் மண் நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு இந்த நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்ட கீரை குச்சியை எடுத்து நீங்கள் அப்படி ஆழமாக நெட்டு விட்டுருங்க. அது எவ்வளோ ஆழம் போகுதோ அந்த அளவுக்கு நம்ம நெட்டு விட்டுடலாம். கொஞ்சம் பெருசாகவே இருந்ததுன்னா சீக்கிரமாக தலை பிடிக்கும். தலை பிடிச்சதுன்னா உங்களுக்கு நிறைய கீரை கிடைக்கும். இது வந்து நீங்கள் மணத்தக்காளி கீரையோட பயன்கள் நான் சொல்லணுங்கிறதே இல்லை, ரொம்ப அதிக பயன்கள் உள்ளது. உங்களுக்கு கொஞ்சமாக கீரை இருக்கும்போது நீங்கள் குழந்தைகளுக்கு சட்னியாக கூட செஞ்சு தரலாம். இது மண் பொல பொலன்னு இருக்கிறதுனால இப்படி நீங்கள் அமுத்துனீங்கனாவே உள்ளே போயிடும். நீங்கள் தனியாக அதுக்குன்னு ஓட்டை போட்டு வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக இந்த கேன் ஃபுல்லாக வச்சு விட்ருங்க. தண்ணி அதிகமாக தேங்கக்கூடாது, அதே சமயத்தில் வர வரணும் போகக்கூடாது. இந்த இதை நெட்டு விட்டுட்டு நீங்கள் உச்சி வெயிலில் இதை வச்சிடாதீங்க. வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கீரை வந்து ஃபுல்லாக கருகி போயிடும். இதை வந்து நீங்கள் நிழல்ல தான் வைக்கணும். தலையிற வரைக்கும் நீங்கள் நிழல்லையே வச்சிருங்க. தளைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அதுவும் லேசாக வெயில் படுற இடம் வச்சோம்னா போதும். இது வந்து உச்சி வெயில் படுற இடத்துல வச்சிங்கன்னா பூரா கருகி போயிடும். ரெண்டாவது நம்ம பிளாஸ்டிக்ல வைக்கும்போது அது ஹீட்டு ரொம்ப இழுத்து கொடுக்கும். அதனால வந்து நீங்கள் உச்சி வெயிலில் வச்சிடாதீங்க. இந்த மாதிரி நெட்டு விட்டு நீங்கள் நிழல்ல எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு வாரத்தில் நல்லா தலை வந்துடும். இந்த மணத்தக்காளி கீரையை நீங்கள் அதிகமாக அடிக்கடி செய்யும்போது வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் ஆறிடும். இது நம்ம வந்து பொரியல் பண்ணலாம், குழம்பு வைக்கலாம், நம்ம நிறைய யூஸ் பண்ணலாம். இது நான் பாருங்க இப்படி ஃபுல்லாக அந்த இது ஃபுல்லாக நட்டு வச்சுட்டேன். இதை எடுத்து நீங்கள் லைட்டாக தண்ணி தெளிச்சிங்கன்னா போதும். தண்ணி வந்து தேங்குற அளவுக்கு வச்சிடாதீங்க. ஏன்னா இதில் நான் ஓட்டையெல்லாம் போடலை. ஓட்டை போடாமல் இருக்கும்போது நம்ம தண்ணி தேங்குற அளவுக்கு விடக்கூடாது. சும்மா இதுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி தெளிச்சிங்கனாவே போதும் டெய்லியும். ஏன் நான் அதிகம் ஓட்டை போடுறது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய தண்ணி ஊற்றிடுறாங்க. ஓட்டை போட்டு நிறைய தண்ணி ஊற்றும் போது அது வந்து அந்த சத்துக்கள் நம்ம கொடுக்குற சத்துக்கள் எல்லாமே ஓட்டை வழியாக வெளியே போயிடுது. அதனாலயே நான் அதிகம் ஓட்டை போடுறது இல்லை. தண்ணி நம்ம ஊற்றும் போது கம்மியாக ஊற்றிட்டோம்னா அந்த ஓட்டை தேவையில்லை, நமக்கு தண்ணி யூசேஜும் கம்மியாக இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி போட்டுட்டேன். இதில் நீங்கள் ஒரு டம்ளருக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது டெய்லியும். ஒரு டம்ளர் ஊற்றுனீங்கன்னாவே போதும். அந்த வேறு நனையிற அளவுக்கு ஊற்றினா போதும். இதை வந்து நம்ம நிழல்ல வச்சிட்டோம்னா ஒரு வாரத்தில் நமக்கு நல்லா தழைஞ்சு வந்துடும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.